வணக்கம். ILAM MAKKAL IYAKKATHIN சார்பாக இந்த 75ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை 75,000 மரக்கன்றுகள் நடவு பண்ணி இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கிறோம். இதுதான் முதல் மரம் ஆரம்பிச்சிருக்கோம். லதா மாதவன் கல்லூரியோட மாணவர்களும் இந்த மேற்கு ஊராட்சி மன்றத்தோட துவக்கப்பள்ளியோட இந்த குழந்தைகளும் அனைவரும் சேர்ந்து இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு தொடங்குற இந்த திட்டம் இன்னும் ஒரு 4 மாதங்கள்ல இந்த 75,000 மரக்கன்றுகளை நடவு பண்றதுதான் எங்களோட இலக்கா நாங்கள் வச்சிருக்கோம். இதுக்கு ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மரத்திற்குள் மதுரை என்ற திட்டத்தை நம்ம இப்போ தொடங்கியிருக்கோம். அப்துல் கலாம் அவர்களோட கனவை நிறைவேற்றும் வகையிலும், ஒவ்வொரு மனிதனும் குறைந்தபட்சம் 10 மரங்கள்லாம் நடணுன்ற அவரோட கனவை நிறைவேற்ற வகையிலும், இந்த 75வது சுதந்திர தினத்தை கொண்டாடுற வகையிலும் 75,000 மரக்கன்றுகள் நடுற பணி இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம இப்போ இந்த அழகர்கோவில் சாலையில் மட்டும் ஒரு 6,500 மரக்கன்றுகள் நடுற பணி இன்னைக்கு காலையில் ஆரம்பிச்சிருக்கோம். கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இப்போ நாங்கள் பண்ணுற இந்த திட்டத்தோட சிறப்பு என்னன்றதை பற்றி பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இப்போ நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அதாவது நாங்கள் வைக்கிற மரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நாட்டு வகையான மரங்கள், பறவைகளுக்கு பழங்கள் தரக்கூடிய, உணவு தரக்கூடிய மரங்கள் தான் நாங்கள் நட்டுக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா மகிழ மரம், இலந்தை மரம், நாவல் மரம், மகாகனி, வேம்பு, புங்கை, பூவரசு, வாகை, நம்மளோட மருத மரம். குறிப்பாக சொல்லணும்னா மருத மரம் மதுரைக்கு பேர் வர்றதுக்கான முதல் காரணமே இந்த மருதம்னு சொல்லுவாங்க. அந்த மரங்கள்லாம் நாங்கள் நிறையா நடவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த மரம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மரமே குறைஞ்சபட்சம் ஒரு 10 அடி உயர மரங்களாக தான் நடுறோம். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த சின்ன மரங்கள் நாங்கள் நடப்போகும்போது நிறைய அதை காப்பாற்றி கொண்டு வர்றது ஒரு பெரும் பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. ஸோ அதை அடிப்படையாக கொண்டு தான் இப்போ நாங்கள் ஒரு வைக்க போகும்போதே 10 அடி உயர மரக்கண்டாக தான் நாங்கள் வைக்கிறோம். இதுக்கு செலவு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட இதை நாங்கள் காப்பாற்றி வளர்த்து கொண்டு வந்துடுறோம். இது வைக்க போகும்போதே மண்புழு உரம் எல்லாம் கொடுத்து தான் இதை நாங்கள் நடவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட இலக்கை இந்த ஒரு 3 மாதத்துக்குள்ள ஒரு 75,000 மரக்கன்றுகள் நடுறன்ற இந்த இலக்கில் தான் நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். இப்போ காலையில் ஆரம்பித்த பணி இப்போ இது வரைக்கும் 500 மரக்கன்றுகள் வரைக்கும் நம்ம ஊண்டிருக்கோம். இப்போ இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட லதா மாதவன் கல்லூரியோட NSS மாணவர்களுக்கும், பின்னாடி தெரிகிற இந்த அரசு பள்ளி மாணவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. மற்றும் பத்திரிகை நண்பர்கள், இதில் ஆர்வமாக கலந்துக்கிட்ட அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட நன்றியை மனமாற தெரிவிச்சுக்கிறேன். இனி தினமும் இந்த பணி இந்த சாலையில் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு 6500 மரக்கன்றுகள் இந்த சாலை முழுவதும் நட்டு முடிக்கப்படும் இந்த வாரத்திற்குள்ளாகவே. நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்வை ஃபவுண்டேஷனோட ILAM MAKKAL IYAKKAM சார்பாக காலையில் இந்த அழகர்கோயில் சாலையில் மரக்கன்றுகள் நாங்கள் ஊண்டினோம். அதை ஊண்டினது மட்டும் இல்லாமல் ஒரு 2 நாளைக்கு ஒரு தண்ணி விட்ட ப்ராசஸையும் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு டேங்கர் வச்சு தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கோம் மரங்களை எல்லாத்துக்குமே.
மரம் நடுவோம், மனித இனம் காப்போம்.